Hello friends, welcome to Dhiya recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் வெண்டைக்காய் சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெண்டைக்காய் வழுவழுப்பாக இருக்கிறதுனால அவ்வளோவா யாரும் விரும்ப மாட்டாங்க. ஆனால் நான் சொல்கிற மாதிரி செஞ்சிங்கன்னா கொஞ்சம் கூட வழுவழுப்பு இல்லாமல் சாம்பார் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ வாங்க சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 150 கிராம் துவரம்பருப்பை குக்கரில் சேர்த்துக்கோங்க. இப்போது இதை ஒரு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போது இதில் பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு சின்ன துண்டு கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே 4 பல் பூண்டு, ஒரு 1/4 ஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி 4 விசில் வச்சுக்கலாம். இப்போது விசில் வந்துருச்சு. இப்போ இதை இறக்கிட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் 100 கிராம் அளவுக்கு வெண்டைக்காவை நல்லா கழுவிட்டு ஒரு துணியால் தொடச்சிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கூட ஈரம் இல்லை. இப்போ இதை எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. வெண்டைக்காய் நல்லா எண்ணெயிலே ஒரு பாதி அளவுக்கு வதங்கிடணும். அப்போ தான் சாம்பார் வழுவழுப்பு இல்லாமல் இருக்கும். இப்போ வெண்டைக்காய் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். வெண்டைக்காய் ரொம்ப அதிகமாக சேர்த்தாலும் சாம்பார் நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் கொஞ்சம் நல்லாவே வதங்கிருச்சு. இப்போது இது கூட 10 சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பெரிய வெங்காயம், கூடவே 2 பச்சை மிளகாயை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெண்டைக்காவோடவே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போது 2 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். பாருங்கள், தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இது கூட 1 ஸ்பூன் மிளகாய் பொடி, அரை ஸ்பூன் சீரக பொடி, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் சாம்பார் பொடி, 2 ஸ்பூன் மல்லிப்பொடி, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. கூடவே சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மசாலாவோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ மசாலா பச்சை வாசனை போக நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட 1.5 கப் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க.
இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு ஒரு தட்டை வச்சு மூடி வச்சுக்கலாம். இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பருப்பு நல்லாவே வெந்துருச்சு. ஒரு கரண்டியால் லைட்டாக மசிச்சு விட்டுக்கோங்க. சாம்பாருக்கு பருப்பு வந்து முழுசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப குழஞ்சும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி தான் இருக்கணும். அப்போ தான் சாம்பார் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ குக்கர் அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பருப்பு எல்லாம் சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை கரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு ரொம்ப கொதிக்க வேண்டாம். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. கம்மியாக இருந்தால் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அவ்வளோதாங்க, சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதை இறக்கிட்டு தாளிச்சிக்கலாம். இதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே 2 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 1/4 ஸ்பூன் போல் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக காயப்பொடி சேர்த்துட்டு இது சாம்பாரில் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதில் கடைசியாக ஃப்ரெஷ்ஷாக நறுக்கின கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியான வெண்டைக்காய் சாம்பார் ரெடி. வெண்டைக்காய் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரைஸ், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.